bakthiglitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். bakthi glitz அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். காரணம் என்னன்னா, ஆன்மீக சம்பந்தமான நல்ல நல்ல விஷயங்கள், ஜோதிட சம்பந்தமான நல்ல நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து அடைவதற்கு ஒரு காரணமாக அமைகின்றது. அந்த வகையில பார்க்கும் பொழுது செவ்வாய் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வருவாய் என்றே சொல்லுவேன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நவ கிரகங்களை மற்ற கிரகங்கள் நம்மை கைவிட்டாலோ, அது முழுமையான பலனை பெற முடியாவிட்டாலோ, ஏதோ ஒரு பாதிப்பு நெருக்கடி நமக்கு தந்தாலும் அந்த கிரகங்கள் நம்மை காக்கின்ற ஒரு கவசம். மழைக்கு குடை பொழுவது போல, வெயிலுக்கு காலில் பாதம் எழுதுவது போல உடலையும் மனதையும் காக்கின்ற ஒரு அற்புத சக்தி செவ்வாய்க்கு உண்டு. அதை நான் தொடர்ந்து கிட்டத்தட்ட நான்கு ஐந்து வருடமாக பேசி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது sevvai Peayarchi, செவ்வாயை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியிலிருந்து அவர் மகர ராசிக்கு பயிற்சியாகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். விருச்சிகம், விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் விசாகம் நாலு அனுஷம் கேட்டை. இதுக்கு எவ்வாறு நல்ல மாற்றத்தை தரும், எவ்வாறு நல்ல முன்னேற்றத்தை தரும், எந்த விதத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். காரணம் என்னன்னா, மகர செவ்வாயாக இருப்பது விருச்சிகத்துக்கு ஒரு சிறப்பன்றே என் மனம் தோன்றுகின்றது. அதை நம்ம சோழி பிரசரத்துல பார்த்தோம்னா, விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தினுடைய சனி பயிற்சி இன்றும் உங்களை அச்சத்தோடு பயத்தோடு தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கின்றது. கவலைப்பட வேண்டாம். தவறு செய்பவர்களுக்கும் தவறான எண்ணமுடையவருக்கும் தவறான பாதையை நோக்கி நகர்வதற்கு மட்டுமே சனியினுடைய பாதிப்பு இருக்கும். இருந்தாலும் கூட சனி விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனி, நாலாம் இடம், பத்தாம் பார்வை இருப்பதனால கொஞ்சம் தடைகள் வந்துதான் செல்லும். சில பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்து தான் தீர வேண்டும். அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். காரணம், பிரச்சனை வந்தாலோ தடை வந்தாலோ அதை புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் மகர செவ்வாயாக இருப்பதனால கவலைப்பட வேண்டாம். சனி பகவானுடைய எல்லா பாதிப்புகளையும் இருந்து, எல்லா தாக்கத்திலும் இருந்து, எல்லா தடையிலும் இருந்து காக்கின்ற ஒரு ரட்சகன், ஒரு கவசம் செவ்வாய். அருமையான ஒரு சந்தர்ப்பம். பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அவர் மகர செவ்வாயாக இருப்பதனால உங்களோட வாழ்க்கையில ஒரு சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பு. பிரிந்து போன கணவன் மனைவி உறவா இருந்தாலும், தொழிலா இருந்தாலும் சரி, வாழ்க்கையா இருந்தாலும் சரி, நாம் எதை இழந்தாலும் திரும்ப பெறுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பை செவ்வாய் அமைத்து தருகின்றார். எத்தனையோ காரகத்தன்மை தன்வசம் வைத்திருந்தாலும் கூட பூமிகாரகன், இரத்தகாரகன், அதிகாரம் படைத்த அரசு துறையில ஒரு நிலையை அடைவதற்கான ஒரு காரகத்தன்மை, சகோதர சகோதரிக்கான ஒரு காரகத்தன்மை உடையவன். அந்த வகையில பார்க்கும்பொழுது சகோதர சகோதரிகள் நல்லா வரக்கூடிய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருப்பதனால கவனமா இருங்க. அவங்க சம்பந்தமான பூர்வீக சொத்துல பிரச்சனை வந்தாலும் அதை நேர்கொள்வதற்காக எதிர்கொள்வதற்கான நீங்கள் இருப்பீர்களானால் அற்புதமான ஒரு மாற்றத்தை பெறுவார்கள். வீண் வம்பு வழக்கு அதில் இருந்து இதுவரை இருந்தாலும் கூட அந்த வம்பு வழக்கிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை செவ்வாய் அமைத்து தருவார். செவ்வாய் மட்டுமா, கலத்திரக்காரர்கள் என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் புதனும் சாதகமாக இருப்பதனால எதையுமே ஒரு கொஞ்சம் பேசுகின்றது நாசுக்கா பேசி இதமா பேசி புத்தி சாதுரியமே பார்த்து உங்களுக்கு வாக்கு வன்மையை தரக்கூடிய செவ்வாய் அற்புதமான ஒரு மாற்றத்தை தரும். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சந்திக்கின்ற அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுகின்ற ஆற்றலை செவ்வாய் தருவார். அது மட்டும் கிடையாது, வாங்கிய கடனை அடைப்பதற்கான நல்ல வழிமுறைகள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். உறவினர்களை எதிர்ப்புகளுடன் பேசுவார்கள், கவலைப்பட வேண்டாம். உறவென்றால் அப்படித்தான். வாழும் பொழுது நமக்கு நமக்கு உதவி செய்ய விட்டாலும் கூட நாம் உயர்ந்த நிலை வரும்பொழுது நம்முடைய புறம் பேசத்தான் செய்வார்கள். நரம்பு இல்லாத நாக்கு நாளும் பேசத்தான் செய்யும். கவலையே படாதீர்கள். உங்கள் லட்சியம் வெற்றி, அந்த வெற்றி நோக்கி நகர்கின்ற சூழ்நிலையை செவ்வாய் தருவார். புதியவர்கள் நண்பர்களாவார்கள். அந்த வகையில பார்க்கும்போது சூரியன் சாதகமாக இருப்பதனால மிகப்பெரிய ஒரு மாற்றங்க. என்னை பொறுத்தவரை இந்த மகர செவ்வாய் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன், புதன், ச சூரியன் மூவரும் நலமாக இருப்பதால் நல்ல முறையில் இயங்குவதனால நல்ல மாற்றத்தை பெறுவீர்கள். பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய தந்தை வழியில ஏதாவது சாபம் இருக்குமோ என்று எனக்கு தோணுகிறது விருச்சிக ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே. ஏன்னா இந்த காலகட்ட விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனி. இந்த அர்த்தாசிரம சனி எதை பாதிக்குன்னா தந்தையினுடைய சாபத்தை சேர்க்கும். அதனால தந்தையினுடைய கோபத்திற்கு ஆளாகாமல் தந்தை தந்தை வாழுகின்ற காலத்துல தந்தை தந்தையை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய விருச்சிக ராசி இது வரைக்கும் என்ன தடை வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் அதை புரிந்து கொள்கின்ற தன்மையை செவ்வாய் தந்ததுனால ஒரு முறை அப்பாவினுடைய பாதம் அணிந்து அவங்க கையினால் நெற்றியை கொஞ்சம் விபூதி பூசிங்க. அவ்வாறு செய்து கொள்வீர்களானால் அந்த அதாவது பிதுர் தோஷத்தை நீக்கி பிதுர் சாபத்தை நீக்கி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். இது இதுதான் நீங்க செய்ய போறீங்க. இந்த செவ்வாய் பெயர்ச்சியில விருச்சிக ராசிகள் செய்ய வேண்டியது இந்த பிதுர் சாபத்திலிருந்து. அதுக்கு என்ன பண்ணணும்னா ரெண்டே ரெண்டு தான். என்னை பொறுத்த வரைக்கும் அர்த்தாசிரம சனி சனி இருக்கின்ற அந்த நாலாம் இடம், அது மட்டும் கிடையாது, சனியினுடைய பத்தாம் பார்வையிலிருந்து தப்பித்து கொண்டு வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை அடையணும்னா ரெண்டு தான். ஒன்று, விடிய காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்துங்கள். காரணம் என்ன, அந்த குறுகிய காலத்தை sevvai Peayarchi நிறைவு பெறுகின்ற வரை பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்க தவறவே விட்டு விடாதீர்கள். முடிந்தால் தினமும் செய்யுங்கள். அவர் முடியவில்லை என்றால் குறிப்பாக அந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு விடிய காலையில் குளிச்சுட்டு சூரிய வழிபாடு செய்யுங்கள். கடுமையான சனியினுடைய பாதிப்பு இருப்பதனால நான் அடிக்கடி சொல்றேன். காரணம் என்ன, இந்த பாதசனீஸ்வரர் ஆலயம் திருத்தணிக்கு இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துக்கு விருச்சிக ராசிக்காரர்கள் ஆலய ஆலையாக சென்று தரிசித்து நிம்மதி பெறுவதையெல்லாம் நான் பார்க்கின்றேன். ஒரு முறை இந்த ஆலயம் சென்று சனி பகவானுக்கு உச்சி முதல் பாதம் வரை நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து மகிழ்வீர்களானால் பிரச்சனைகள் மட்டுமல்ல, தடைகள் மட்டுமல்ல, அவமானங்கள் மட்டுமல்ல, எதையும் எதிர்த்து போராடி வெற்றி பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம் அமையும். அதே நேரத்தில் என்னை பொறுத்தவரை உத்தியோகத்தினுடைய அலட்சிய போக்கு மாறும். சிலருக்கு அரசு துறையில ஆதாயம் பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் அமையும். சிலர் அரசு துறையில வேலைக்கு மனு போட்டிருந்தீங்கன்னா, வேலைக்கு முயற்சி பண்ணீங்கன்னா அது நல்ல முறை உங்க பக்கமா சாதகமாக அமையும். அரசு துறையினால ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். இந்த பொறுத்த வரைக்கும் பயம் கலந்த ஒரு வாழ்வு, அச்சம் கலந்த ஒரு வாழ்வு மாறுகின்ற ஒரு அருமையான சூழ்நிலை இந்த மகர செவ்வாய் விருச்சிக ராசிக்கு தருகின்றார்.